Welcome to Sakthi Real Estate. நம்ம சேனலுக்கு இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்களா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக பாருங்கள். நல்ல ஒரு அருமையான லொக்கேஷன். கோயம்புத்தூர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்குள்ளே ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடலாங்க. நல்ல தார் ரோடு ஃபேஸிங்கில் 1 ஏக்கர் சேலுக்கு வந்திருக்கு. அதான் பார்க்கலான்னு வந்திருக்கிறோம். பார்த்துங்க, வீடியோவில் தெரியுது பாருங்க. இந்த இடம் தான் நல்ல செம்மண்ணுங்க, ஒரே ஸ்கொயராக இருக்குது. 100% வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து பிரகாரம் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த ஜூம் பண்ணி காட்டுறோம் பாருங்க, அதில் ஒரு தடம் ஒன்று போகுதுங்க. தெற்க வடக்கு வந்து பார்த்தீங்கன்னா தடம் ஒன்று போகுது. அந்த தடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு பாத்தியம் இருக்குதுங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தார் ரோட்லேருந்து நம்ம அப்படியே உள்ளே போய்க்கலாம். செஞ்சேரிமலை ஏரியாவில் இந்த லேண்ட் வந்து லொக்கேட் ஆகிருக்குது. டாக்குமெண்ட் எல்லாம் பக்கா கிளியராக இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு இந்த லேண்டு சேருதுங்க. இதோட விலை அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஏக்கரின் விலை 55 லட்ச ரூபா சொல்கிறாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது வந்து ஃபர்தராக டீட்டெயில்ஸ் தேவைப்படுதுன்னா டிஸ்பிளேலேயே எங்கள் நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நல்லா செல்வாக்காக இருக்கக்கூடிய ஒரு ஏரியான்னு சொல்லலாங்க. ஏன்னா பக்கத்துல எல்லாம் பாருங்க, எல்லாம் பச்சை பசேன்னு நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் சூப்பரான லேண்டுங்க இந்த லேண்டு. இந்த லேண்டு பிடிச்சிருந்ததுன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.